வலது கையை உயர்த்தி சொல்லுங்க, எல்லாம் மாற போகிறது. இந்த வருஷம் வருகிற ஆண்டு மாற்றத்தின் ஆண்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்மை செய்கிற தெய்வம். உங்க வாழ்க்கையில நீங்கள் வா- பெற்றுக்கொண்ட இக்கட்டுக்களை, நீங்கள் அனுபவித்த வியா- வேதனைகளை, உங்கள் வாழ்க்கையில் வந்த வியாகுலங்களை நன்மை செய்கிற தெய்வம். பாருங்க, அவர் என்ன செய்ய போறார் அப்படின்னா நன்மையாய் மாற்ற போகிறார். சில காரியங்கள்ல குடும்பத்துல இழந்திருப்பீங்க, சிலதை இழந்திருப்பீங்க, பணத்தை இழந்திருப்பீங்க, மரியாதையை இழந்திருப்பீங்க, சுகத்தை இழந்திருப்பீங்க, ஆரோக்கியத்தை இழந்திருப்பீங்க. நான் உங்களுக்கு சொல்றேன், இந்த வருஷம் கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்கிற வருஷம், நன்மை செய்கிற வருஷம். உங்களுக்கு எதெல்லாம் தீமையாய் நடந்ததோ, எதெல்லாம் தீமையாய் எண்ணப்பட்டதோ, அதெல்லாம் கர்த்தர் நன்மையாய் மாற்றி சிறப்பான சிங்காசனத்தில் உங்களை உட்கார வைக்கிற வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பினான்சியல்ல கர்த்தர் உங்களுக்கு நிச்சயம்.